கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பாவ புண்ணியத்தை நான் ஏன் அக்கறை எடுத்துக்கணும்? நம்ம மனம் கூட இயல்பானது தானா? இயற்கையோடு சம்மந்தப்பட்டதா? இப்படிலாம் இன்னைய செய்தியே உங்களுக்கு அதுதான். நான் இன்னைக்கு சொன்ன செய்தி எதுன்னா, மனம் ஒன்றுது, எண்ணமும் ஒன்றுது. அப்புறமா ஏன் துன்பமாகற? அப்போ அது உந்து இல்லை. உந்தான் நீ என்ன பண்ண மாட்ட? துன்பமாக இருக்க மாட்ட. பிறவி பிறவியாக ஒரு மனிதன் வாழ்ந்துருங்கிற பட்சத்தில் நான் ஏன் அடுத்த பிறவி பற்றின்னு அக்கறை எடுத்துக்கணும்? இல்லை பாவ புண்ணியங்கள்லாம் வந்து சேருதுனாக்கா அப்படின்னு. அப்படி இல்லை. பாவ புண்ணியெல்லாம் இருக்குதானா? இருக்குது. பாவம் செய்யாதீர் மனமே எல்லாம் சொல்லிட்டு போயிடறான்னா சும்மாலாம் ஒருத்தன் சொல்லியிருக்க மாட்டான். இவனுக்கு என்னன்னா, நம்ம ஒத்துக்கணும்னு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, லேசா ஆவல் தான். எங்கே இருந்து நீத்திடுவான். நைட்டில் கொசு கச்சா தட்டக்கூடாது. ஆமாம், கொசு கச்சா என்ன பண்ணா? ஆமாம், வெளியே 4 பேர் ஏழைங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கொசு கடிக்கிறதுக்கு விட்டுடணும். இந்த மாடுங்களுக்கு மேலே ஒரு ஈ வந்து உட்காருது. அது ஈங்களை தத்துறதுக்கு ஆயில் அது இதெல்லாம் போட்டுன்னு வந்தோம். ஒரு தம்பி குடிலுக்கு வந்தான். தெளிவாக என்ன பண்ணிட்டான், கரோடு நாள் போட்டு ஒரு பாக்ஸில் இது டப்பாவில் போட்டு வச்சிட்டான் தனியாக. எல்லாம் அங்கே போயிடுச்சு. எங்கே போயிடுச்சு ஈயெல்லாம்? ஏன்னா இதை விட நாத்தடிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அது போயிடுச்சு. கரோடு நாசம் அடிக்கும் சாப்பிடாதவனுக்கு, கரோடு வாசனையாக இருக்கும் சாப்பிட்றவங்களுக்கு. அப்படிதானே? முட்டை மாதிரி ஒரு மோசமான நாத்தடிக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குதா? அப்பா, அதில் வர அழுகுன முட்டைன்னு வர சொல்லுவாங்க. சில பேருக்கு முட்டை இல்லாமல், ஆம்லெட் இல்லாமல், ஆஃப் பாயில் இல்லாமல் சரக்கே இறங்காது. எங்கால ஒருத்தர் சொல்லுவோம், ஆஃப் பாயில் முதல்ல விட்டுணுண்டா, அது போய் இல்லை, அது வந்து லேயர் ஃபார்ம் ஆகிடும், அப்புறமா சரக்கு விட்டியாங்கன்னா குடல் எதுவும் ஆகாது. நான் பெரிய பெரிய மாஸ்டருங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறேன் சரக்கு அடிக்கிறதுக்கு. சார் கேட்கறது பாவ புண்ணியம். எனக்கு தெரியும் இல்லையா நான் செய்யறது குற்றமா இல்லையான்னு? நான் செய்வது சரியா தப்பான்னு யாருக்கு தெரியும்? எனக்கே தெரியும். இந்த சமூகத்துலேருந்து கற்றுக்கிறதுலாம் இல்லை. பிறகு யாருக்கு வலிக்குதுன்னா நான் என்ன பண்ணா? நான் நிறைய வாட்டி சொல்லுங்கிறேன், யூடியூப்பில் வராதிங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னுலாம் சொல்லுவாங்கள்ல. நான் தெளிவாகவே போட்டு வச்சுக்கிறேன், பார்க்காதீங்க, டென்ஷன் ஆகிட்டுருக்கீங்க, வெறுப்பாகிட்டுருக்கீங்க, நீங்கள் ஒழுக்கமாகறீங்க, அறிவாளி ஆகிட்டுக்கிறீங்க, நீங்கள் தெளிந்தவராக வர இருக்கிறீங்க. இதை பார்த்து என்ன ஆகிடுவீங்க? லூஸெல்லாம் பேசுகிறானேன்னு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுவீங்க. நான் கூட கேட்குறதே இல்லை. எப்படின்னா வந்து பார்த்துட்டு மனவேதனை படுறது ஒரு வேலை ஆயிடுச்சு. ஆமாம், மீண்டும் வந்துட்டேன்னு சொல்லு.
நீ மீண்டனாவா மீளாமனாவா, திரும்பியானாவா திரும்பனவா? திரும்பி வந்துட்டானாக்கா எப்படி திரும்பி வர முடியும்? ஒருத்தன் முதுகு பக்கம் மூஞ்சி வச்சுனா வருவான், எப்படிடா திரும்பி வருவேன்? இப்போ பாவ புண்ணியம்னா என்ன, ஜென்ம ஜென்மம் இருக்குதுன்னா என்ன, பிறவியெல்லாம் இருக்குதுன்னா என்னன்னா ஒரு மனிதனுக்கு புரியுது. எல்லாருக்கும் புரியுது இல்லை வாழ்க்கை, எனக்கும் புரியுது. இதெல்லாம் ஒரு அற்ப விளையாட்டு, பொண்டாட்டி புள்ள குடும்பம் இதெல்லாம் சும்மா நம்ம வந்து வந்து போயின்னுக்கிறோம். நிறைய பிறவி பிறவி எத்திருப்போம் எத்துருக்குறோம் அப்படின்னு நினைப்பு வருது ஒருத்தனுக்கு. அவன் சொல்கிறான், சும்மா பிறவி ஏற்றுனுக்குறோம் வாழ்ந்துனுக்குறோம், எல்லாத்தையும் விட்டு விட்டு என்ன பண்ணுங்க, கடவுளை நோக்கி நகருங்க, பிறவி பெருங்கடலை. திருக்குறள் எதுக்காக எழுதப்பட்டது அப்படின்னா முதல் 10 பொருளை பற்றி அதுக்காக தான் எழுதப்பட்டது. ஃபஸ்ட் எடுத்தவொடனே என்ன சொல்கிறாரு, கடவுள் ஒன்று இருக்குது, அதை அடையிறதுக்கு வழி ஒன்று இருக்குது, அடைஞ்சவன் ஒருத்தன் இருக்கிறான், அடைஞ்சவனாண்ட போனேன்னா எல்லாம் தெரிஞ்சிருவேன் அப்படின்னு லைனாக சொல்லினே வந்து எதுக்குடா சொல்லு பிறந்துக்கிறாருன்னா பிறவி பெருங்கடலில் நீந்துற, நீந்த மாட்டேன்னா இறைவனடி சேரல அப்படின்ட்டு இறைவனடி சேர்த்துக்கான இலக்கணங்களை அவர் சொன்னு போகிறார். அதில் துறவும் சொல்கிறாரு, குடும்பமும் சொல்கிறார், எப்படி வேணால் சூஸ் பண்ணிக்கலான்றார். அப்போ நீங்கள் நல்லது கெட்டதுன்றது யார் கையில் இருக்குதுன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் நல்லதாகவும் கெட்டதாகவும் பார்த்துக்கிற தகுதியோடு இருக்கிறீங்க. வித்தியாருக்கு அது கெட்டதாக தெரியும், அது அவங்க பிரச்சனை. உங்களுக்கு நல்லதுன்னா அதுதான் உங்கள் நல்லது தான். ஆனால் அடுத்தவங்களுக்கு தொல்லை இல்லாமல் வாழ்ந்துட்டு போனோம்ல, வித்தியாருக்கு தொல்லை இருக்கக்கூடாது தானே. சொல்லுவாங்க மண்ணை தூணோட மரவா தூணணும். எதுக்கு? எங்களுக்கு ஐயா சொல்லிட்டாரு அவுத்து போட்டு ஆடுவோம்னா நியாயமாக இருக்கா? அவரே ஏசி போட்டு ரூம் போட்டு கதவு முடின்னு தான் ஆடினார். பப்ளிக்கில் வந்து பட்டாயாவுக்கு போய் ரோட்டில் ஆடினா நியாயம் இருக்குதுங்களா? மெட்ராஸில் போய் அது மாதிரி ஆடலாமா? தப்பு இல்லை, டிராஃபிக் ஜாம் ஆகும் இல்லை. அப்போ பிறவியெல்லாம் துன்பங்கள்லாம் வருது, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வராமல் இருக்கணுன்றது தான் மனிதனுடைய, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வராதவர்களுக்கு வாழ வேண்டியது யாருடைய வேலை? அவங்களா கஷ்டப்படுனா அது அவங்க பிரச்சனை. ஆனால் கூப்பிட்டு வச்சு வெளியே கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லை. பிடிக்காதவங்களுக்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்கிறது தப்பு இல்லையா? கறிமீன் சாப்பிட்டு உனக்கு தப்புன்னு புரியுதுன்னா தப்பு கிடையாது, நீ சாப்பிடாத. மற்றவங்ககிட்ட ஏன் போய் சொல்கிற? அவன் அதை தான் சாப்பிட்டு வாழ்ந்துன்னு அவங்ககிட்ட போய் சொல்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ பிறவியில் இன்னொருத்தர் துன்பப்படுத்தாமல் இருந்தால் நல்லது. துன்பப்பட்டால் அது அவங்க பிரச்சனை. படுத்துனா துன்பப்படுத்துறதுக்காகவே செஞ்சால் சிகரெட் பிடிக்கிறது தப்பு கிடையாது. சிகரெட் பிடிச்சிட்டு மூஞ்சில தான் ஊதுவோன்னா நியாயமா அது? நீ வா வாமா, நான் நியாயமா இது? சிகரெட் நான் தச்சா பல்லே வளர்க்கறதில்ல அந்த தப்பு இல்லையா இது? ஒத்து போச்சுன்னா எதோ வேணா பண்ணிக்கலாம். அது தட்டி கிஸ்ஸு அதெல்லாம் சொல்லிட்டுக்கிறாங்க எனக்கு கற்று. அது மாதிரி மாஸ்டர்ஸ்க்கிறாங்க எனக்கு நிறையா. இந்த சரக்கு அடிக்கும் போது ஆப் ஆயில் போடணும், காலையில் பல்வல் காமியை கிஸ் குத்துக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இதுவும் மறக்கவே முடியாதான். இவ்வளோ நாருமா அப்படின்ற மாதிரி. இப்போ சராசரி விஷயம்லாம் மறந்துடும்ல, இந்த மாதிரி பண்ணும்போது மறக்கிறது இல்லையாம்மா. அது மாதிரி தேவைப்படுதாம்மா. எனக்கு இல்லை, ஆமா யாருன்னா பல்வலுக்கா வந்துட போறீங்க.
பார்த்து நடந்துங்க. பிறவியெல்லாம் இருக்குது, துன்பம்லாம் இருக்குது. பிறவி கடலை கடக்கணும். உங்கள் வேலை என்ன தான்? எவ்வளோ தூரம் முடியுமோ மறைவுமா ஒளிஞ்சு மறைஞ்சி ஆட்டம் போட்டு உத்தமன் போல் பேசு. ஒரு மறைவு தேவைப்படுது தானே இல்லை? நம்ம கடவுள் எவ்வளோ அழகாக தொடங்கி நடுவில் இட்டு போய் மறைச்சி வச்சுக்கிறான்ல. சராசரியாக நீங்கள் பார்த்தா தெரியாது. நீங்கள் உட்காந்து உட்காந்து விரிசி காமிச்சா தான் வேறு மாதிரி தெரியும். அதில் வயசு தெரியாது. அப்படி தான் என்ன பண்ணிது இயற்கையை நம்மளை அழகாக வச்சிருக்குது. அதனால் பார்த்து நான் நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.